ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். sri sairam TNPSC பயிற்சி மையத்தோடைய ஆப்ரேஷன் அண்ட் டிசை கோஆர்டினேட்டர் ஞானசுந்தரம் பேசுகிறேன். நம்மளுடைய பயிற்சி மையத்தில் கரூர் பிரான்ச்சில் வந்து கம்மிங் 22nd 28 வரைக்கும் கண்டினியூஸாக 7 days exclusively maths and psychology classes வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். இது ஒரு ஃபுல் டைம் ப்ரோக்ராம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணோம்னா 28ஆம் தேதி வரைக்கும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் வரலாம். ஸோ இதற்கான பைசா நாங்கள் 2000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம். இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்க ஆசைப்படக்கூடிய மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய அட்ரஸ், ஃபோன் நம்பர் நீங்கள் எடுத்துக்கலாம். முதல்ல வரக்கூடிய 50 மாணவர்களுக்கு அக்காமடேஷன் மட்டும் உங்களுக்கு ஃப்ரீயாக நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். தங்குறதுக்கான இடம். ஸோ தங்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இன்ஸ்டியூட்டில் ஒரு 20 ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டே பண்ணிக்கலாம். பக்கத்தாலேயே இன்னொரு நம்மளுடைய இடம் இருக்குது, அங்கே ஒரு 30 ஸ்டூடெண்ட்ஸு ஸ்டே பண்ணிக்கலாம். 50 மாணவர்கள் வெளியூர் மாணவர்கள் ஸ்டே பண்ணுறதுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. சாப்பாடு மட்டும் நீங்கள் வெளியில் பார்த்துக்கணும். ஸோ நம்ம கரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட்டு 2 மினிட்ஸ் தான் வாக்கபிள் நம்ம இன்ஸ்டியூட். செங்குந்தபுரம் 2nd street அப்படின்னு சொல்லுவாங்க. லேண்ட்மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா post office. So post office தான் நமக்கு ஒரு நல்ல லேண்ட்மார்க். இந்த 7 டேஸ் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பர்ட் அப்படிங்கிற லெவலில் தான் இந்த கிளாஸஸ் இருக்கும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா வேதிக் மேக்ஸ்லேருந்து ஒரு ரொம்ப ஷார்ட்கட் மெத்தட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ட்ரைனிங் தரப்படும். ஏன்னா இந்த மேக்ஸ் கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணக்கூடிய நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி மத்திய அரசாங்க பணியில் இருந்து ஓய்வு பெற்ற நபர்களால் இது நடத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஷார்ட்கட் மெத்தடு தெரிஞ்சுக்கிட்டு சரியான நேரத்தில் சரியான ஃபோக்கஸ் இருந்தால் மட்டுமே நம்ம இந்த சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் மற்றும் போலீஸ் தேர்வை வந்து 100% சக்ஸஸ் பண்ண முடியும். மேக்ஸ் இல்லாமல் கண்டிப்பாக இந்த தேர்வை இந்த வேலையை எதிர்பார்க்க முடியாது. கண்டிப்பாக மேக்ஸுங்கிறது ஒரு மேஜர் ரோல், சைக்காலஜிங்கிறது ஒரு மேஜர் ரோல். ஸோ போலீஸ்னு எடுத்துட்டிங்கன்னா 30 மார்க்குக்கு வரும். எஸ்ஐன்னு எடுத்துக்கிட்டாலும் 30 மார்க்கு தான். பட் ஆனால் உங்களுக்கு ஆஃப் மார்க், அது மொத்தம் 60 கொஷின்ஸ் வரும் சைக்காலஜிஸில். அது மட்டும் இல்லாமல் டிபார்ட்மெண்ட் இந்த ஏன் நம்ம வந்து இந்த 7 நாள் ப்ரோக்ராம் அப்படின்னா இது வரைக்கும் வெயிட் பண்ணதுக்கு காரணம் வந்து டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ் ஃபோக்கஸ் பண்ணி தான் இதை ஆக்சுவலாக நாங்கள் லேட் பண்ணதுக்கு காரணம். ஸோ சாட்டர்டே சண்டே பேட்சஸ் வந்து போயிட்டுருக்கு. 22nd ஒரு 7 days full time maths. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு உதாரணத்துக்கு காலையில் 9 மணிக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு ஈவினிங் 5 to 6 வரைக்கும் உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கும். அன்றைக்கி எத்தனை டாபிக், ஒரு மினிமம் ஒரு 3லேருந்து 5 டாபிக்ஸோ 6 டாபிக்ஸோ நடத்துகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு அன்னைக்கு ஈவினிங்கே கண்டிப்பாக ஒரு டெஸ்ட் இருக்கும்.
ஸோ ஒவ்வொரு நாளும் நடத்தக்கூடிய டாபிக் அன்றைக்கி ஈவினிங் இருக்கும். அதேமாதிரி அடுத்த நாள் நடத்தக்கூடிய டாபிக்ஸ்லாம் தான் அன்றைக்கி ஈவினிங் டெஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி 7 டேஸுமே உங்களுக்கு நடத்துறது டெஸ்ட் அப்படி இருக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் ப்ரோக்ராம் 7 டேஸ் முடிச்சுட்டு வெளியில் போகக்குள்ள உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொஷின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1800 கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்போம். மேக்ஸு சைக்காலஜி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 1800 கேள்விகள் அடங்கிய புத்தகம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக நாங்கள் கொடுத்துருவோம். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த 7 நாள் ப்ரோக்ராம் வந்து எந்த லெவலில் நீங்கள் மேக்ஸில் இருந்தாலும் டெடிக்கேட்டடாக இருந்தீங்கன்னா போதும். அதாவது என்னென்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு காலையில் வந்து உட்காடுறீங்கன்னா உங்களுக்கு நடத்துனதில் டவுட்டாக இருந்தால் அன்றைக்கி எத்தனை மணி ஆனாலும் சரி, நைட்டு 10 மணி ஆனாலும் சரி, உங்களுடைய டவுட்ஸை கிளியர் பண்ணிட்டு நீங்கள் தூங்க போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த 7 நாளுக்கு அப்புறம் மேக்ஸு சைக்காலஜிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய பேர்டனே இருக்காது. ரொம்ப ஈஸியான மெத்தட். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதற்கான பைசா 2000 ரூபாய் நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம். ஸோ ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஸோ கண்டினியூஸாக ஃபுல் டைம் கிளாஸஸ். ஏன்னா விருப்பமுடைய மாணவர்கள் அது எங்களுக்கு நாங்கள் 50 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டார்கெட் பண்ணியிருக்கோம். அதில் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாலும் சரி உங்களுக்கு முழுசாக உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கப்படும். சரிங்களா? டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய அட்ரஸ், நான் வரத்துக்கு ரெடி சார், கிளாஸஸில் அட்டன் பண்ணதுக்கு ரெடி அப்படின்னா நீங்கள் அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிடுங்க. 50 மெம்பர்ஸ் ஃபுல் ஆகிட்டாங்க அப்படின்னா அதன் பிறகு ஃபோன் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா மினிமம் எங்களுக்கு 50 ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் நாங்கள் டார்கெட் பண்ணியிருக்கோம். So all the best, good luck. மேலும் எதுவும் தகவல்னால் நம்மளுடைய கரூர் பிரான்ச் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். 9514146000 இந்த எண்ணுக்கு ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா மேக்ஸ் 7 டேஸ் கிளாஸுக்கான ப்ரோக்ராம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதற்கான பைசா வந்து எல்லாமே சொல்லிடுவாங்க. ப்ளஸ் வேறு ஏதோ டவுட் இருந்தாலும் என்ன பர்சனலாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா 9629375736 இந்த நம்பருக்கு நீங்கள் மிஸ்டு கால் கொடுங்க. ஏன்னா ஃபோன்ஸு கண்டினியூஸாக வந்துட்டு இருக்கிறதுனால ஃபோன் என்னால் அட்டன் பண்ண முடியல. நீங்கள் மிஸ்டு கால் கொடுத்தீங்க அப்படின்னா நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறேனோ அப்போ வந்து உங்களை நான் கான்டாக்ட் பண்ணி பேசிடுவேன். 9629375736. All the best, good luck, thank you.